அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு நான் உங்களை யூடியூப் வழியாக பேசி. சரி, இன்றைக்கி பேசலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த காலத்துலலாம் தீபாவளின்னா காலையிலேயே 4 மணிக்கு எழுந்திரிச்சு தலை நிறைய எண்ணெய் வச்சு சீக்காத்தூள் தேய்ச்சி தான் குளிப்பாங்க. சீக்காத்தூளையே மறந்தாச்சுங்க. மீரா சீயக்காய் ஷாம்பு என்றைக்கு வந்ததோ, ஏன்னா அது கண்ணில் எரியாது பார்த்தீங்களா? சீக்காத்தூள்லாம் கண்ணில் எரியும். அதனாலே பயந்து சில பேர் தீபாவளி அன்னைக்கு அந்த காலத்தில் சீக்காய் தேய்க்காமல் சோப்பு வச்சு தேய்ச்சி குளித்தவங்க இருக்காங்க. அது மாதிரி இன்றைக்கி சீக்காய் ஷாம்பு போட்டு குளித்தாச்சுங்க. அந்த காலத்தில் தீபாவளின்னு சொல்லும்போது எப்போ வரும்னு காத்திருப்போம். இப்போ அப்படி கிடையாதுங்க. தீபாவளி இப்போ தான் வந்து போன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே அடுத்த தீபாவளி வந்தாச்சுங்க. அதுவும் அடுத்த தீபாவளி 2026 தீபாவளி எப்போ வந்துடும். நாள் எண்ணி பார்க்க வேண்டிய தேவையே இல்லைங்க. அந்த காலத்தில் தீபாவளினா புது துணி வாங்குவோம். இன்று அப்படி கிடையாது. இன்றைக்கி நினச்சா புது துணி வாங்கி நாளைக்கு உடுத்திக்கலாம். அது மாதிரி அந்த காலத்தில் இட்லி தீபாவளி, அமாவாசை, பொங்கல் இந்த நல்ல நாட்கள் மட்டும்தான் நடுத்தர வர்க்கக்காரங்க சாப்பிட்ருப்பாங்க. இப்போ அப்படியே கிடையாது. டெய்லி இட்லி தான், தோசை தான். நான் சொல்லக்கூடிய சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை தான் சொல்கிறேன். 2 மணிக்கு எழுந்திப்போம். நாங்கள் காலையில் ஃபஸ்ட்டு இருந்தோம். நிறைய 42 வீடு இருந்ததுங்க. எல்லோரும் போட்டி போட்டு பலகாரம் செய்வோம். நல்ல நாள் பார்த்து ஒரு வாரம் முன்னாடியே முறுக்கு, தேன்குழல், அதிரசம், அலுவா, மைசூர் பாக்கு, சீடை என்னெல்லாம் இருக்கோ அவ்வளோ சந்தோஷமாக அந்த பக்கம் இந்த பக்கம் பேசி செஞ்சு வச்சுருவோம். 2 மணிக்கு போட்டி போட்டு யார் முதல்ல எழுந்திப்பாங்கன்னு வாசல் தெளிக்கும் போய் பார்ப்போம் யார் எழுந்திரிச்சிருக்காங்கன்னு. ஏன்னா அன்னைக்கு பலகாரத்து காலையிலே அந்த காலத்தில் பிச்சைக்காரங்க நிறையங்க. வண்ணான், வேலைக்காரி, தெரிஞ்சவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தான்.
கழிப்படை க்ளீன் பண்ணக்கூடியவங்க, ஓடையெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க அவங்க. நிறைய பேர். 2 மணிக்கு எழுந்திரிச்சு குளித்த உடனே அடுப்படியில் ஏறியாச்சுன்னா அன்றைக்கி கேஸ் கிடையாதுங்க, விறகு அடுப்பு தாங்க. அதில் உளுந்து வடை, பருப்பு வடை, வாழைக்காய் பஜ்ஜி, நேந்திரப்பழம், அதுவும் பஜ்ஜி தான் சொல்லுவோம், நேந்திரப்பழம் பஜ்ஜி, பணியாரம், இதெல்லாம் அன்னைக்கு காலையில் செய்யக்கூடியது. சுகியம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ செஞ்சு முடிச்சிட்டு தான் இட்லி வைக்க ஆரம்பிப்போம். அன்றைக்கி ஒரு அடுப்பு தாங்க, ஒரு அடுப்பு வச்சு இவ்வளோ செய்யணும். அதுக்கப்புறம் இட்லி வேக வச்சாச்சு, சட்னி. ஆனால் சாம்பார் அன்றைக்கி வைக்க மாட்டோங்க, இட்லியும் சட்னி தான். இவ்வளோ செய்து உட்காரலான்னு நினைக்கும் போது தான் அம்மான்னு ஒருத்தராக கூப்பிடுவாங்க. அதுக்கு என்ன செய்வோம், வாசல் முன்பக்கமே எல்லாம் எடுத்து கொண்டு வச்சுருவோம். ஒவ்வொரு தடவை அடுப்படிக்கு போக வேண்டாம் பார்த்தீங்களா. அந்த காலத்தில் பேப்பர், நியூஸ் பேப்பர் தாங்க இருந்தது. அதில் வச்சு தான் கொடுப்பாங்க. சந்தோஷமாக சிரித்த முகமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. மதியம் வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் அதிகமாக யாரும் வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் தான் மட்டனோ சிக்கனோ. போன வருஷம் மட்டன் சிக்கன் சாப்பிட்டோம், அடுத்த வருஷம் எப்போ வரும்னு காத்திருப்போம். ஏதாவது ஒன்று, மட்டனா மட்டன், சிக்கனா சிக்கன், குழம்பு வச்சு பொரியல் வைப்போம். அந்த ரெண்டும் தான் தெரியும். அந்த காலத்தில் சிக்கன் ஃப்ரை, சிக்கன் 65 அது ஒன்றுமே தெரியாதுங்க. அன்றைக்கி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் தானே சாப்பிட்றோம், வித்தியாசமாக தான் இருக்கும். இன்றைக்கி 30 நாள் மட்டன் சிக்கன் சாப்பிட்றவங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி 1 கிலோ மட்டன் 6 ரூபாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ் மட்டன் வேணும்னா 1500 ரூபா. அது பாதி அதுலேருந்து எடுத்து போட வேண்டியதாக இருக்கும். 1 கிலோ வாங்கினா 3/4 கிலோ நல்ல மட்டனாக எடுக்கலாம் அதில். இன்றைக்கி திங்கக்கிழமை ஆனதுனால நான் நான் எடுக்க மாட்டேன். நான் இன்றைக்கி நான் வைக்கலை.
நினச்சாதான் வைக்கலாமே, தீபாவளி அன்னைக்கே வைக்கணும் கிடையாதே. அன்றைய சூழ்நிலை அப்படி, இன்றைய சூழ்நிலை இப்படி. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க அந்த விரல் அடையாளத்தில் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள், இந்த லைக், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. ஏன்னா யூடியூப்காரங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸும் வேணும், லைக் இருக்கான்னு பார்ப்பாங்க. எனக்கு சுத்தமாக இல்லைங்க. யாரோ உறவுகள் 2 3 பேர், 10 அவ்வளோங்க லைக் கிடைக்கிது. பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஏன் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க? ஏதாவது ஒன்று எழுதுங்க. அதில் மலையாளமாக தமிழோ இங்கிலீஷோ எதுனாலும் எழுதுங்க. ஒரு உறவுகிட்ட நான் கேட்டேன், சொந்தக்கார பொண்ணுக்கிட்ட, ஏம்மா நீ வீடியோ பார்க்குற, நான் லைக் போடுற உண்டோ, சரி ஏம்மா கமெண்ட் எழுத மாட்டேங்கிற? அதுக்கெல்லாம் நேரம் எங்கே இருக்குது, அதுக்கெல்லாம் எங்களுக்கு பொறுமை கிடையாது, வீடியோ மட்டும் பார்ப்போம். இன்றைய காலகட்டம் அதே நேரத்தில் பல வீடியோஸ் பார்க்கும்போதும் 1000 2000 10,000 லைக் வருதுங்க. அது மாதிரி கமெண்ட்ஸ் 1000க்கு மேலே கமெண்ட்ஸ் வருது. அது இல்லாமல் தமிழ் வீடியோக்கள் தான், தமிழ்நாட்டுக்காரங்க தான் போடுறாங்க. நான் அங்கேயும் இல்லாமல், தமிழ்நாடு இல்லாமல், கேரளாவும் இல்லாமல் திருசங்கு சொர்க்கத்தில் உட்காந்துருக்கேன். ஏன்னா நான் பேசுகிற தமிழ்லேயே கொஞ்சம் தெலுங்கு, எங்கள் தெலுங்கு சேர்ந்துருக்கும், மலையாளம் தமிழ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நான் பேசுகிறேன். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னோடய வீடியோ பார்க்க பிடிக்கலன்னு சொல்ல தெரியாது. ஒரு சில வீடியோ நல்லா போகுது. ஒரு ரெவென்யூ கிடைக்க 1.5 2 வருஷத்து ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் இந்த 10 மாதம் ஆக போகுது. என்ன அடுத்த ரெவென்யூ எப்படின்னே கிடைக்குமே எனக்கு தெரியாது. ஒரு தடவை கிடைச்சாச்சுன்னா உடனே கிடைக்குன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சும்மா. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களது பொது குணங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 27 நட்சத்திரோட காரங்களோட குணம் போட்டிருக்கேன். பொது குணம் சிலது சரியாக இருக்கலாம், சிலது சரியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னோடது கரெக்டாக இருக்குங்க, அதில் ஒன்றும் கூட தப்புன்னு சொல்ல மாட்டேன் நான்.
அது மாதிரி நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். 27 நட்சத்திரக்காரங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டு சரியா இல்லையா ரெண்டு திட்டு வேணால் திட்டுங்க, பரவாயில்லைங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் எழுதணும், லைக் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, சப்ஸ்கிரைப் செய்யலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.